திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈர்த்தென்னை ஆண்டு கொண்ட எம்பெருமான் அம்மையப்பர் பொன்னார் மலரடிகளை வணங்கி, குருநாதராகிய காழிப்பிள்ளையார் திருவடிகளை வணங்கி, அகிலாண்டேஸ்வரி அம்மையுடனாய ஞானச்சார்வாம் என்னாவல் மேவிய ஆனைக்காநல்லார் குருவரலும் திருவருளும் கூட்டுவிக்குவேன். நம்ம ஒரு சின்ன சிந்தனையை இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். என்னென்னா, பட்டினத்து பிள்ளையார் அருளிய பாடல். இந்த பாடல் வந்துட்டு இரண்டு மரங்களை சொல்கிறார். அதை என்ன மரம்னு சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக பட்டினத்து பிள்ளையார் 5 நூல்களை அருளியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து திருவிடைமருதூர் மும்மணிக்கோவைன்னு சொல்கிறது. இது 11ஆம் திருமுறையில் இருக்குங்க. பட்டினத்து பிள்ளையார் அருளின 5 நூலில் 3வது நூலாக இந்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை வரும். இதில் பல பகுதிகள் இருக்கும். அதில் ஒரு சின்ன பகுதியை இன்றைக்கி சிந்தனைக்கு அடியேன் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். 2 மரம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, கழப்பின் வாரா கையுற உளவோ அதனால் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 2, அதாவது முயற்சிக்கு ஒன்று ஒரு மரம், சோம்பலுக்கு ஒரு மரம் சொல்கிறாங்க. முயற்சின்றது இறை வழிபாட்டை நோக்கின ஒரு முயற்சி, எல்லாத்துக்குமே அந்த முயற்சி. இன்னொன்று சோம்பல், இந்த இறை வழிபாடாக இருக்கட்டும் இல்லை வேறு எதுக்குமே இது 2 மரம் சொல்கிறாங்க. ஒன்று முயற்சியால் கிடைக்கக்கூடிய மரம், இன்னொன்று சோம்பலால் கிடைக்கக்கூடிய வளரக்கூடிய மரம். எப்படி சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். அதில் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொல்கிறாங்க, உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ, கழப்பின் வாரா கையுற. கழப்புனாக்கா சோம்பேறித்தனம், உழைப்புனா சுறுசுறுப்பாக அந்த நோக்கின ஒரு முயற்சி. அப்போ முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்றோம் இல்லைங்களா? அது மாதிரி அந்த உழைப்பில் வாரார் உறுதிகள், அதால் வராததும் உண்டோ அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி சோம்பலால் வரக்கூடாத நஷ்டமும் உண்டோ அப்படின்னு கேட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன உழைப்பு, என்ன என்ன எதை பற்றி சொல்ல வராங்கனாக்கா, நம்மளோட மனசை பற்றி சொல்கிறாங்க. இந்த மனசில் 2 வகையான மரம் இருக்குதாமா. என்ன மனசு? நம் மனதில் வந்து முதல்ல நெஞ்ச புணத்து, நெஞ்சம்ன்ற அந்த வயலை எடுத்துக்கிறாங்க. நெஞ்சன்றது வயலாக எடுத்துக்கிறாங்க. அந்த நெஞ்சத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு காட்டில் ஒரு வயல் வாங்கினா அந்த என்ன இருக்கும், அதில் ஒரே வேண்டாத கட்டை, முள்ளுச்செடி, அந்த வேர் அதெல்லாம் இருக்கும். செடியெல்லாம் வெட்டினா கூட வேர்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்மளோட நெஞ்சத்தில் முதல்ல இருக்கக்கூடியது என்ன பண்ணணும், அந்த வேர் கட்டை எல்லாம் இருக்கு இல்லைங்களா, வேண்டாத கட்டை, அந்த வஞ்சோன்ற கட்டை, அந்த என்னது கட்டை கிடக்குது, வஞ்சம். அந்த வஞ்சோன்ற கட்டையெல்லாம் முதல்ல எடுத்து சுத்தமாக வேரோட பிடுங்கி எடுக்கணும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த நிலத்தை சீர்திருத்தும் போது மேலோட வெட்ட மாட்டாங்க, அடியோட வேரோட பிடுங்கி எடுத்து தூக்கி தூர போடுவாங்க. அந்த மாதிரி வஞ்சத்தெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம அடியோடு எடுத்து தூக்கி தூர போட்டணும். ரைட்டு. அதுக்கப்புறம் தூர போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், தூர்வை செய்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்த தோண்டி எடுத்துட்டு, முதல்ல தோண்டினா அப்படியே பள்ளமும் மென்மா அதாவது சமன்படுத்தணும் இல்லைங்களா? வயல்னா சமன்படுத்தணும். அப்போ அது மாதிரி நம்மளோட வஞ்சத்தெல்லாம் எடுத்து தூர போட்டுட்டு நம்மளோட மனசுன்ற வயலை சமன்படுத்தணும். சமன்படுத்தியாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும், பாத்தி கட்டணும். அப்போ தானே நம்ம விதையை விதைக்க முடியும். அதனால் பாத்தி கட்டணுமா? என்ன பாத்தி கட்டணும்னா அன்புன்ற பாத்தியை கட்டணும். எடுத்தது எது, வஞ்சோன்ற கட்டையை எடுத்துட்டோம், இப்போ சமம் பண்ணிட்டோம். அடுத்தது அன்புன்ற பாத்தியை கோலிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எரு போடணும். பாத்தி கட்டிட்டு அதுக்கப்புறம் எரு போடணும் இல்லைங்களா? அந்த எரு என்னன்னாக்கா மெய், உண்மை, வாய்மை, அந்த உண்மையான அன்புன்ற உண்மையை அங்கே விதைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதில் வந்து பக்தின்ற தனி வித்து விதை போடணும் இல்லையா? விதை போட்டால் தானே மலர முடியும். அப்போ என்ன விதையை போடணும், பக்தின்ற விதையை அதில் போடணுமா. முதல்ல வஞ்சக்கட்டையெல்லாம் தூக்கி எடுத்துட்டோம், சமன்படுத்திட்டோம். அதில் என்ன பண்ணிட்டோம், அன்புன்ற பாத்தி கட்டிட்டோம். அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணியிருக்கோம், எருவை போட்டிருக்கோம். அதில் மெய்ன்ற எருவை போட்டிருக்கோம், மெய்யின்ற அருவை போட்டிருக்கோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், சுத்தமான அதாவது சந்தேகமற்ற பக்தியை விதையாக நாம் போடுறோம். விதை போட்டுட்டா போதுமா? தண்ணி ஊற்றினா தானே இது பண்ணும். அது என்னது, ஆர்வன்ற தண்ணியை நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்கணுமா. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணும், அதில் வளரும் வளரும், விதை கண்டிப்பாக வரும் இல்லைங்களா? நீங்கள் என்ன தான் பாத்தி கட்டி விதை போட்டாலும் நம்ம போட்ட விதை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், நிறைய தம தமன்னு வேறு வேறு செடிகள் வந்துடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஐம்புலன் தடுக்கிறதுக்கு அடங்காத இந்த நம்மளுக்கு துன்பத்தை செய்யக்கூடிய ஐம்புலன்கள் தான் முதல்ல வரும். அந்த அந்த வளர்ந்த உடனே என்ன பண்ணணும், அந்த வேலிக்குள்ளார வந்து மற்ற அந்த முளை வந்த உடனே உன் பக்கத்தில் இருக்க ஆடோ மாடோ வந்து அந்த முளையை தின்னுடுத்துனா அதுக்கப்புறம் அந்த விளையவே இல்லை இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணணும், இப்போ வந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாத்தி கட்டிட்டோம், அதுக்கு ஒரு வேலி போடணும் இல்லைங்களா? அதை என்ன பண்ணணும், சாந்தம்ன்ற வேலியை போடணுமாம்மா. அப்புறம் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதில் அந்த ஐம்புலன்கள் இருக்கக்கூடிய அந்த அந்த களைகளெல்லாம் எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம போட்ட அன்புன்ற அந்த வித், அந்த பக்தின்ற வித்து என்ன பண்ணணும், அழகாக முளை விட்டு வருமா. அதான் அது பேர் என்னன்னா ஞானம்ன்ற பெருமுளை அப்படிங்கிறாங்க. இந்த ஞான பெருமுளை நந்தாது முளைத்து கருணை அப்படியே வந்தவுடனே முளை விட்டவுடனே என்ன பண்ணுவோம், ரெண்டு இளம் தளிர் காட்டும் இல்லைங்களா? அதுதான் கருணை. அதை தான் வந்து நம்மளோட வள்ளலார் பெருமான் சொன்ன வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னாங்களே, அந்த கருணை.
பயிராக இருந்தாலும் கல்லாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் உயிராக பார்த்து அந்த இருந்த அந்த கருணை, இந்த கருணை இளந்தளிர் காட்ட அப்போ என்ன பண்ணுவோம், திருப்பி காம குரோதம் இந்த திருப்பியும் என்ன பண்ணுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செடி வளர்கிறதுக்கு நம்ம என்னென்னமோ போடுவோம். அந்த செடி வருதா வருதான்னு பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அது வராது. அதை சுற்றி பார்த்தீங்கன்னா தம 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 தமன்னு காட்டு செடி வந்துடும். அந்த மாதிரி காம குரோத லாபம்னு சொல்லக்கூடிய அந்த அதெல்லாம் முளைச்சிருக்கும். அந்த களைகளெல்லாம் களைந்து சேமப்படுத்தி நம்ம பத்திரம் பண்ணணும். பத்திரம் படுத்ததுக்கப்புறம் செம்மையில் ஓங்கி, அப்போ அந்த செம்மையை திருநின்ற செம்மையை செம்மையாக கொண்ட அந்த சிவனை மேலே கொண்ட அந்த அன்பு தான் செம்மைன்னு சொல்கிறது. அந்த செம்மையில் ஓங்கி மெய்ப்புலகம் மெய்மைப்புலகம் முகிழ்த்திட்டு, அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மனம் எப்படியெல்லாம் மாறுதுன்றத சொல்கிறாங்க. முகிழ்த்திட்டு அம்மென கண்ணீர் அரும்பி கடிமலை, காதலாகி கசிந்து கண்ணீரை மல்கின்ற மாதிரி அந்த அன்பில் என்ன பண்ணுவோம், அன்பு வெளியில் வரும்பொழுது கண்ணீராகவும் அந்த மெய்ப்புலகம் அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த பக்தி செயல்களை சொல்லி அப்போ என்ன பண்ணுது, இப்போ ஒரு மலர் வரப்பொழுது என்ன மலர், கண்ணீருன்ற மலர் வருது நம்மளோட கண்ணீர். எப்போ அன்பு அதிகமாகும் போது தான் அந்த கண்ணீர் வரும். அதனால தான் காதலாகி கசிந்துன்னு சொன்னார். அப்போ அந்த கசிவு வருதுன்னா நம்மளோட அன்பு மலராக ஆக போகுதுன்னு அர்த்தம். சரி, மலர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் காய்க்கணும். என்ன காய் காய்க்கணும், அஞ்செழுத்துன்ற அருங்காய். அந்த வந்து எப்பயும் எல்லா இடத்துலையும் காய்க்காத ஸ்பெஷல் அருங்காய்னா இது எங்கேயும் இல்லாத ஒரு காய். ஐந்தெழுத்துன்ற ஐங்காய் தோண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா அந்த காய் எப்படி பழமாகுமா, ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. நஞ்சு பொதி காலகண்டமும், அது அந்த பழம் எப்படி இருக்குமா, நஞ்சு அந்த கருப்பாக விஷம் இருக்கக்கூடிய நஞ்சு பொதியக்கூடிய காலன கருப்பான கண்டமாக இருக்குமா. அதுக்கப்புறம் 3 கண் இருக்குமா அந்த பழத்துக்கு. அப்புறம் 4 தோல் இருக்குமா, 5 முகங்கள் இருக்குமா. அதுக்கப்புறம் மேனி எந்த மாதிரி இருக்குன்னா பவள நிறமாக இருக்குமா, அதில் திருநீர் பூசி இருக்குமா. அது எப்படி இருக்கும்னா சுவைத்தா அந்த அறுசுவையெல்லாம் உலகத்தில் சாப்பிட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த சுவையெல்லாம் தாண்டி அறுசுவை அதனிலும் உருசுவை உடைத்ததாக. அப்போ வந்து காணுதோறும் நினைதோறும் ஆனந்த நினைதோறும் ஆனந்த என்புருகன்னு சொல்கிறாங்க இல்லையா நம்மளோட திருவாசகத்தில். அது மாதிரி காணினும் கேட்பினும் கருதினும் கழிதிரும், கண்டா சந்தோஷம், கேட்டா சந்தோஷம், பார்த்தா சந்தோஷம், நினச்சா சந்தோஷம், இந்த மாதிரி எத்தனையோ இன்பத்தை தரக்கூடிய சேனுயர் மருதக்கனி. அந்த கனி என்ன தெரியுமா, மருதக்கனி. இடைமருதுன்ற தளத்தில் இருக்கக்கூடிய மருதவாணர்ன்ற கனி வந்து பைய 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 பையனா மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக பழுத்து கை வந்துடும், நம்ம கைக்கே வந்துடும் அப்படின்றாரு. இப்போ நம்மளோட அந்த அந்த வளர்த்த மரம் என்ன பண்ணுது, பழத்தையே பழுத்து கொண்டு வந்து கொடுக்குது, இனிதின் அருது. இப்போ என்ன பண்ணணும், அந்த ஆனந்தத்தை சிவானந்த போகத்தை அனுபவித்து அப்படியே அந்த ஆனந்த போகத்திலே ஆனந்த வெள்ளத்து அழுத்து வித்தால் ஒக்கும் அப்படின்னு திருக்கோவையார் சொல்கிற மாதிரி அந்த ஆனந்த போகத்திலே அழுத்து வித்து அழுந்தி கொண்டு சிவானந்த வெள்ளத்தில் இருக்கக்கூடிய எம்மனோர்கள் நாங்கள் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கோம். இதுதான் அந்த மரத்துலேருந்து வந்த அந்த உழைப்பால் வந்த வளர்த்த மரத்திலேருந்து வந்த கனி அப்படிங்கிறாங்க. எப்படி இருந்தது அந்த கனியை திரும்ப ஒரு தடவை பார்க்கலாமா? என்ன பண்ணணும்? அப்போது அந்த மனம்ன்றதில் இருக்கக்கூடிய அந்த வஞ்சம்ன்ற கட்டைகளெல்லாம் எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மனத்தை சமன்படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் நம்ம வந்து அன்புன்ற பாத்தி கோலணும், அதில் மெய்யின்ற எருவை விதைக்கணும், அதில் ஆர்வன்ற தண்ணியை விதையை விதைக்கணும். மெய்யின்ற எருவை விரித்துட்டு அதுக்கப்புறம் பக்தின்ற விதையை விதைக்கணும். விதைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? ஆர்வம்ன்ற தண்ணியை பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? சாந்தம்ன்ற அதில் பாத்தி வேலி மற்ற ஐந்து புலன்களும் மேய்ந்திடாமல் இருக்கிறதுக்கு சாந்தம்ன்ற வேலியை கோலணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? மெது மெதுவாக மெது மெதுவாக ஒரு ஞானம்ன்ற பெருமுளை வரும். அந்த முளை என்ன பண்ணும்? வெளியில் வந்து கருணைன்ற இளந்தளிர் முளைக்கும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணும்? காம குரோத ஆணவ மலம் இதுங்கெல்லாம் வந்து இந்த முளையை மேய்ந்திர பார்க்கும். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு மெய்மறு புலகம் அந்த முகிழ்த்திட்டு அம்மன் கண்ணீர் அரும்பி கடிமலர் மலர்ந்து, அப்போ அந்த மாதிரி இருக்கும்பொழுது அழகான அந்த கண்ணீர் மரம் வர்றது தான் அந்த மலர் மாதிரி அப்படிங்கிறாங்க. அந்த மலர் என்ன பண்ணும்? மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக ஐந்தெழுத்துன்ற காயாக காய்க்கும். அந்த காய் வந்து கால கண்டமும் மூன்று கண்ணும் நான்கு புயங்களும் ஐந்து சிரங்களும் கொண்டு இருக்கக்கூடிய சிவந்த மேனியாகவும் அதில் திருநீறு பூசி இருக்கக்கூடிய நம்மளோட இடைமருதுன்ற பெருமானாராகிய பழமாகிய பழம் வரும். அந்த பழத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? சிவானந்த போகமாக ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தி அழுந்தி இந்த பழத்தை அருந்தி நாம் இருக்கலாம் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அதை தான் உழைப்பின் வாரா உறுதிகள் உழவுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை இப்படி வளருதுன்னு சொன்னாங்க. இன்னொரு மரமும் சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சொன்னாங்க இல்லைங்களா? கழப்பின் வாரா கையுற உழவுன்னாங்க. அப்போ சோம்பேறித்தனத்தால் என்ன வரும்? நம்ம உழைக்காமல் ஒரு சோம்பேறியாக இருந்தால் என்ன வளரும்னாக்கா அங்கேயும் கூட மரம் வளருமா? எப்படி வளரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வராமல் அந்த மனசு என்ன பண்ணுவாங்க? அந்த வஞ்சத்தெல்லாம் ஓட்டவே மாட்டாங்க. அந்த மனமெனும் புணத்தை வரும் பாழாக்கி அது அப்படியே கிடக்கும். நம்ம காமக்காடு முளைத்து அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வேணுன்ற செடி மெதுவாக தான் வளரும். வேணான்ற செடி என்ன பாருங்க, ஒரு மழை பொழிஞ்சிட்டு 2-3 நாள் கழித்து வெளியில் போய் பாருங்கள், தம்ம தம்ம தம்மன்னு காட்டு செடி வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி காமம்ன்ற செடி வளரும். அந்த புணம் சும்மா இருந்தாலும் ஏதோ ஒன்று வளரும். அதில் நம்ம வளர்த்துனா நல்ல மரமாக வளர்க்கலாம். நம்ம வளர்த்தாதப்ப என்ன ஆகும்? அது ஏதோ ஒன்று வளருது. அப்போ என்ன அது? காமம்ன்ற காடு மூடி தீமை செய்யக்குள்ள ஐம்பட வேடர்கள் எல்லாம் நம்ம அந்த ஐம்புலன் கண்ணு காது கண்ணு மனம் போனபடி போகிறது, கண்ணு போனபடி போகிறது, காது போனபடி போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஆறழைத்து ஒழுக இன்பப்பை தேரொட்டாது. அப்போ என்னன்னா எதுப்போ வாழ்க்கையில் எதை நோக்கியோ ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பேய்த்தேர். பேய்த்தேர்னா என்னன்னாக்கா மிரேஜ்ன்னு சொல்லுவோம், காணல் நீர்னு சொல்லுவோம். அந்த காணல் நீர் கை கேட்டால் அது இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது இல்லை. அதை நோக்கி தான் இப்போ இந்த மக்கள் நம்ம என்ன பண்ணுறோம், பொருள், பொண்ணு, இன்பம், இதுதான் இன்பம், அது இன்பம், 4 வீடு வச்சுருந்தா இன்னும் ஒரு வீடு தான் இன்பம், இப்போ ஒரு கார் வச்சுருந்தா இன்னொரு கார் இன்பம், இது மாதிரி இதை நோக்கியே தான் வாழ்நாள் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது கடைசி வரை நம்ம கைக்கு எட்ட போகிறதில்ல. ஏன்னா அது காணல் நீர், அது இல்லை. இன்பம்ன்றது ஒன்று இல்லவே இல்லை. இப்போ சிவானந்தத்தை தவிர வேறு இன்பம் எங்கே இருக்குது? ஆனால் நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக ஏதாலும் அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதான் எட்டாவது ஓட. கல்லா உணர்வனும் நமக்கு இந்த கல்வி, கல்வினா என்னது? இந்த உலகியல் கல்வியில் நமச்சிவாயமே ஞானமும் கல்வியும், அந்த ஞான கல்வி இல்லாத இருக்கிறதால புல்வாய் அலமர இச்சை வித்து உகுத்து உழியாயன பெயரிய நச்சு மாமரம். என்ன பண்ணுதான் பெரிய ஒரு அந்த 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 மாமரத்துக்கு பேர் என்னது? நச்சு மாமரம் அப்படின்றாரு. அதில் என்ன கிளைகள்லாம் விடுது? என்னென்ன கிளை இருக்குது? பொய், இச்சை, காமம், மனம், இது மாதிரி நிறைய ஒன்றாயுது நிறைய கவடு விட்டு களைச்சு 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 பொம்முன்னு இந்த மரம் வளர்ந்துக்கிட்டே இருக்குதாம். இது என்னது? ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று அந்த பொய், இச்சை, மனம் இந்த மாதிரியெல்லாம் இருந்து அந்த மாமரம் வந்து வேகமாக நனிமிக முளைத்து அப்படிங்கிற வேகமாக மலர்ந்துட்டு அதில் இன்னும் நிறைய என்னது பொய் எனும் கவடுகள் போக்கி பாவ பகரைய பழப்பி அந்த தழைகள்லாம் பரப்பி கலை கலையாக வந்து அதுலேயும் ஒரு பூ வருது. என்னது? கொடுமைன்ற பூ வருது. அது அந்த கொடுமையில் என்னது? கடுமை மலருது. பூவாக வந்து அது ஒரு சில மனுஷங்கள்லாம் பார்த்தா என்னடா இப்படி இருக்கிறாங்கன்ற அதெல்லாம் என்னது? கொடுமைன்ற பூ மலர்ந்து கடுமைன்ற வளர்ந்து அந்த காயும் வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த காயும் பழுத்து போகுது. எங்கே பழுத்து எங்கே தானாகவே யாரும் பறிப்பார் என்று தானாகவே கீழ் விழுந்துடுது. என்னது? அது நரகன்ற குழியில் போய் அந்த காய் விழுந்துடுது. அந்த உயிர் என்ன பண்ணுது? நரகன்ற குழியில் விழுந்துடுது. அதை தமக்கும் அவங்களுக்கும் ஒரு உதவி இல்லை, மற்றவங்களுக்கும் உதவி இல்லாமல் இப்படி ஒரு வாழ்க்கை கழியுது அப்படின்னு இரண்டு மரங்களை சொல்லி அழகாக வந்து ரொம்ப அழகாக அந்த ரெண்டு மரங்களுமே வளரத்தான், மனம் ஒரு நிலம்னு இருந்தால் மரம் வளரத்தான் செய்யும். ஆனால் நம்ம வந்து சோம்பலாக இருந்து இந்த மரத்தை இருந்த மரத்தை வளர விட்டோம்னா அந்த மரத்தை வளர விட முடியாது. அதனால் நாம தான் தீர்மானிக்கணும் நம்மளோட மனம்ன்ற அந்த வயலில் எந்த மரத்தை வளர்க்க போகிறோன்றது நாம தான் தீர்மானிக்கணும். அதுக்கு நமக்கு என்ன பண்ணுறாங்களா நம்மளோட பட்டினத்து பிள்ளையார் அழகாக அந்த ரெண்டு மரத்தை உதாரணம் காட்டி நம்மளை எப்படி என்னன்றதை நம்மளோட கையில் கொடுக்குறாங்க. அருமையான பகுதியை இன்றைக்கு ஈசன் அருளால் சிந்திக்க பெற்றோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.